ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய தைப்பூச விரதம் 48 நாட்கள் 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய 11 நாள் அல்லது 6 நாள் அல்லது 3 நாள் அல்லது 1 நாள் தைப்பூச விரதம் எந்த தேதியில நாம தொடங்கி எப்படி இந்த தைப்பூச விரதத்தை நிறைவு செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கக்கூடிய வழிமுறைகளும் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளும் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் 21 நாள் விரத முறை பற்றியும் நாம் வீடியோ வந்து போட்டிருந்தோம். மாலை அணிந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகள் என்ன, அது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ தான் நாம் விரதம் இருக்கக்கூடிய வழிமுறைகள் அண்ட் கட்டுப்பாடுகள் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள், 21 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்காக வேற எந்தெந்த நாட்கள்லாம் விரதம் வந்து இருக்கலாம், எந்த தேதியில இந்த விரதத்தை தொடங்கணும், அது குறித்த தகவலை தான் வந்து சொல்லியிருக்கோம். அது கூடவே ஏற்கனவே நாம போட்ட அந்த தைப்பூச விரத பதிவுகளில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்த கேள்விகளுக்கு உண்டான பதிலும் நான் இதில் வந்து கொடுத்துருக்கேன். சில சந்தேகங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, அதற்கான பதிலும் இந்த பதிவில் வந்துட்டு இருக்கு. அதனால் பதிவை முழுவதுமாக வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போதான் நாம போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். தைப்பூச விழா நெருங்கிட்டு வர்றதுனால உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய murugan கோவிலில் முருக பக்தர்கள் முருகனை வேண்டி தைப்பூச விரதம் இருக்க வந்து துவங்கிட்டாங்க. தமிழகத்தோட பல பகுதிகளில் இருந்தும் பழனிக்கு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரை வந்து போற வண்ணம் வந்துட்டு இருக்காங்க. தைப்பூச விரதம் இருக்க நினைக்கிறவங்க 48 நாள் 21 நாள் அப்படின்னு விரதம் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்க முடியல அப்படின்னா என்ன செய்யறது, என்ன செய்தா முருகப்பெருமானுடைய அருளை வந்து பெற முடியும், தைப்பூச விரதம் இருந்த முழு பலனையும் பெறுவதற்கு வேறு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு தெரியும், முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்கள்ல தைப்பூச விரதமும் ஒண்ணு. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக நீண்ட விரதமும் தைப்பூச விரதம் தான். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதம் கூட 6 நாட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா தைப்பூச விரதம் பொறுத்த வரைக்கும் 48 நாட்கள் விரதம் வந்து பக்தர்கள் வந்து கடைபிடிப்பாங்க. இப்படி தைப்பூசத்திற்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்கு, ஏன் இந்த நாளை மட்டும் பக்தர்கள் பெரும் விழாவா எடுத்து கொண்டாடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கார்த்திகை பெருவிழா இந்த மாதிரி எத்தனையோ விரத நாட்கள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் கூட அது அனைத்தையும் விட தைப்பூசத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு இருக்கு அப்படின்னு பல பேரும் பல கேள்விகள் வந்து கேட்கலாம். தை மாத பௌர்ணமியும் பூஷ நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நாம தைப்பூச திருநாளா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாள்ல விரதம் இருக்கிறவங்களுக்கு கல்வி, செல்வம், ஞானம் இது அனைத்திலும் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்றது ஐதீகம். குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது அப்படின்னு கிராமங்கள்ல ஒரு பழமொழி வந்து சொல்லப்படும். இந்த பழமொழி எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் காவடியோட மகிமையை உணர்த்துவதற்காக சொல்லப்படும் பழமொழி தான் இந்த பழமொழி. அதாவது குன்றக்குடிக்கு காவடி எடுத்தா வாழ்க்கையில நாமே நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயம் கூட, அதாவது நாம நினைச்சு வச்சிருந்த விஷயம் கூட நடந்து விடும் அப்படின்றதா இதனுடைய பொருள். காவடி சுமந்து தன்னை வேண்டி வருபவர்களை murugan வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துல வைத்து அனைத்து நலன்களையும் அருள்வார் அப்படின்றது நம்பிக்கை. இதற்கு சாட்சியாதான் பழனியில இடும்பன் மலை இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு. அடுத்ததா தைப்பூசம் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட நாளா சொல்லப்படுது. இந்த நாள்ல முருகப்பெருமானை வேண்டி ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் பாதயாத்திரியா வந்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க. இது போன்ற வேண்டுதல் ஏதும் செய்ய முடியாதவங்க முருகப்பெருமானுக்கு வீட்டில் இருந்தபடியே தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்வாங்க. இதுல எந்த முறையை தேர்வு செய்து வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமான் அவர்களுக்கு அருளை வழங்கி விடுவார். வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நாம நம்பிக்கிட்டு இருந்த நம்ம இழந்த விஷயங்களை கூட முருகப்பெருமான் நடத்தி வைப்பார் அப்படின்றது சத்தியமான உண்மை. இப்போ 48 நாள் 21 நாள் விரதம் வந்து இருக்க முடியாதவங்க, தொடர் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாமா? பொதுவா முருக பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு 48 நாட்கள் விரதம் வந்துட்டு இருப்பாங்க. இந்த வருடம் தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. இதற்காக முருக பக்தர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி, அதாவது 48 நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் டிசம்பர் 25ஆம் தேதியே இந்த தைப்பூச விரதத்தை வந்து துவங்கி பிப்ரவரி 11 வரைக்கும் 48 நாட்கள் விரதம் வந்து இருந்துட்டு வர்றாங்க. அப்படி 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் விரதம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஜனவரி 22ஆம் தேதி விரதத்தை வந்து துவங்கி பிப்ரவரி 11 வரைக்கும் 21 நாட்கள் விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி 48 நாள் 21 நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது பற்றி தெரியாதவர்கள், இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சிருக்கிறது இல்லைன்னா இதை பத்தின தகவல் வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு எந்தெந்த வழிகளில் தைப்பூச விரதம் இருந்த பலனையும் முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள் அப்படின்றதுனால எளிமையான வழிபாடுகளை நாம செய்தாலும், அதாவது முருகப்பெருமானின் மீது நம்பிக்கையோடு நாம ரொம்ப எளிமையான வழிபாடுகளை செய்தாலும் அவர் வந்து அதை வந்து ஏத்துக்குருவாரு. இப்போ முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் 11 நாட்கள் விரதம் இருக்கலாம், அல்லது 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் போல 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்றவங்க 3 நாட்கள் வந்து விரதம் இருக்கலாம். இல்லை ரொம்ப வேலைப்பளு இருக்கு, விரதம் கரெக்டாக கடைபிடிக்க முடியாதவன்றவங்க தைப்பூசத்தன்று, அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி மற்றும் ஒரு நாள் விரதம் இருந்தும் முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ 11 நாட்கள் விரதம் இருக்க நினைக்கிறவங்க எந்த தேதியில இந்த விரதத்தை வந்து தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது 11 நாள் விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். 6 நாட்கள் விரதம் இருக்க நினைக்கிறவங்க பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 6ஆம் தேதியில தொடங்கி இந்த 6 நாள் விரதத்தை இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை, பிப்ரவரி 6ஆம் தேதி தை கிருத்திகை வந்துட்டு வருது. அதனால தை கிருத்திகை என்று இந்த விரதத்தை வந்து துவங்கி 6 நாட்கள் தொடர் விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அந்த விரதத்தை வந்து நாம வந்து நிறைவு பண்ணிக்கலாம். மிக மிக சிறப்பான பலன்களை, அதாவது இரட்டிப்பு பலன்களை நம்மளால கண்டிப்பா நிச்சயமா வந்து பெற முடியும். அதனால இந்த 6 நாள் விரதம் இருக்க தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் கந்தசஷ்டி விரதம் இருக்க தவறியவர்களும் இந்த 6 நாள் விரதத்தை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளையும் உங்களால வந்து பெற முடியும். அப்படி 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க 3 நாட்கள் விரதம் வந்து இருக்கலாம். அப்படி 3 நாட்கள் விரதம் இருக்கவர்கள் பிப்ரவரி 9ஆம் தேதி விரதத்தை வந்து துவங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி விரதத்தை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூச நாளான பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்துக்கலாம். எப்படி விரதங்கள் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் வந்து சொல்லிட்டோம். இங்க சொல்லப்பட்ட தேதியில, அதாவது எத்தனை நாட்கள் விரதம் வந்து நீங்க வந்து கடைபிடிக்க போறீங்களோ உங்க சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல அந்த நாட்கள்ல நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கக்கூடிய அந்த நாளன்று அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி மலர்கள் வந்து சாற்றி ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி விட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி நெற்றியில திருநீறு பூசி நீங்க விரதத்தை வந்து துவங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய murugan கோவில்ல போயும் நீங்க விரதத்தை வந்து துவங்கிக்கலாம். பொதுவா சில பேர் மாலை அணிந்து விரதம் வந்து இருப்பாங்க. மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க நீங்க மாலை அணிந்து விரதம் வந்து இருக்கலாம். அந்த முறை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்து எப்படி அதாவது மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க என்னென்ன கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கணும் அப்படின்றத நீங்க அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். மாலை போடாம நம்ம விரதம் மட்டும்தான் இருக்கிறீங்க அப்படின்னா எப்போதும் போல நீங்க காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில வந்து பூஜை செய்து உங்க விரதத்தை வந்து துவக்கிக்கிறீங்க.
அவரவர் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். ஒருவேளை மட்டுமாவது நாம் சாப்பிடாம இருந்து, அதாவது உணவு வந்து தவிர்த்து நாம் விரதம் இருக்கிறது வந்து நல்லது. அதுவும் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க 3 வேளையும் வந்து சாப்பிட்டு, அதாவது எளிய உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். கட்டாயம் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து இன்னும் சில டவுட்ஸ் வந்துட்டு இருக்குது. இப்போது விரதம் இருக்கிறவங்க தான் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அசைவம் வந்து சமைத்து கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தீங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அசைவம் வந்து சமைத்து கொடுக்கலாம், அதில் தவறு வந்து கிடையாது. இருந்தாலும் நாம் இப்போ விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் மிகவும் குறைவு, 11 நாள், 6 நாள், 3 நாள், 1 நாள் அப்படின்றதுனால இந்த நாட்களில் நாம் வீட்டிலையும் அசைவம் சமைக்காமல் தவிர்க்கிறது வந்து நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து சமைச்சு கொடுங்க. ஆனால் ஒரு முறை பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்களும் வந்து குளிச்சுட்டு தான் பூஜை வந்து பண்ணணும். ஏன்னா அதோட வாசமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த வாசத்தை வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுறது அவ்வளவு நல்லது கிடையாது. அதனால் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு பூஜை செய்ய முடியும்னா வீட்டில் செய்யுங்க, இல்லைன்னா வீட்டில் செய்கிறத தவிர்க்கிறது வந்து நல்லது. அடுத்ததாக 2 வேளையும் தலை குளிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. இதுவும் அவரவர் உடல்நிலையை பொறுத்து தான். அதாவது உங்களால் முடியும், உங்கள் உடலுக்கு ஒத்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் தலைக்கு வந்து குளிச்சுக்கலாம். இல்லைன்னா காலை ஒரு வேளை மட்டும் நீங்கள் தலைக்கு குளித்தால் வந்து போதுமானது. இன்னும் டெய்லி தலைக்கு குளித்தா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள், பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தலைக்கு வந்து குளிச்சிடுங்க. ஆண்கள் வந்து சனிக்கிழமை புதன்கிழமை நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கலாம். அவரவர் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் கடைபிடிக்கணும். அடுத்ததாக பகலில் தூங்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே விரத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பகல் நேர தூக்கம் கூடாது, அது அவ்வளவு நல்லது கிடையாது. ஆனால் உடல்நிலை சரியில்லாதவங்க, ரொம்ப முடியலை, கொஞ்சம் வயதானவர்கள் அப்படி அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பகலில் கொஞ்சம் நேரம் வந்து தூங்கிக்கலாம். சின்னதாக ஒரு தூக்கம் வந்து தூங்கிக்கலாம், ரொம்ப நேரம் வந்து தூங்க வேண்டாம். ஆனால் பொதுவாகவே நம்ம பகல் நேர தூக்கம் விரத நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது நல்லதாக வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக பெண்கள் கேட்டிருந்த இன்னொரு மிகப்பெரிய டவுட் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு, மாதவிலக்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, விரதத்தை வந்து அப்படியே நிப்பாட்டிடணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. விரதம் எல்லாம் நீங்கள் வந்து நிப்பாட்ட வேணாம், நீங்கள் விரதத்தை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கிறீங்க. ஆனால் பூஜை அறைக்குள்ளே போகாமல் நீங்கள் விரதம் வந்து கடைபிடிச்சிக்கலாம். எப்போதும் போல் குளிச்சுட்டு விரதம் வந்து நீங்கள் வந்து கடைபிடிச்சிக்கிறீங்க. பூஜை அறையில் மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மற்றவர்களை வைத்து விளக்கேற்ற வைத்து பூஜை செய்ய சொல்லிட்டு விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கிறீங்க. எப்போ வந்து உங்களோட அந்த டைம் வந்து முடியுதோ அப்போ உங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் 11 நாள் விரதம் இருக்கிறீங்க, ஆனால் இடையில வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் தைப்பூசம் அதற்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த உங்கள் பீரியட்ஸ் டைம் அந்த டைமை விட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற நாட்களை கணக்கு வைத்து 11 நாளுக்காக நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஊருக்கு போகலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. தாராளமாக நீங்கள் ஊருக்கெல்லாம் வந்து போய்க்கலாம். அங்கே போயும் நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிக்கலாம். எப்பயும் முருகனுடைய சிந்தனையோடையே நாம் வந்துட்டு இருக்கணும்.
முருகப்பெருமானின் நாமத்தை சொல்லிட்டே நாம இருந்தாலே வந்து போதும். அடுத்ததா கர்ப்பிணிகள் இந்த விரதம் வந்து கடைபிடிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கர்ப்பிணிகள் விரதம் வந்து கடைபிடிக்க வேண்டாம். நீங்க பூஜை வந்து செய்தால் மட்டுமே வந்து போதுமானது. ஏன்னா கர்ப்பிணிகள் வந்து 3 வேளையும் நல்லா வந்து சாப்பிடணும். அதனால கர்ப்பிணி பெண்கள் விரதம் வந்து கடைபிடிக்க வேண்டாம். நீங்க பூஜை மட்டும் செய்யுங்க போதும். அடுத்ததா இறப்பு தீட்டு உங்க வீட்டிலே இருக்கு, உங்க பங்காளி வீடு இல்ல உங்க வீட்டுக்குள்ளே இறப்பு தீட்டு இருந்தது அப்படின்னா எந்த ஒரு விரதத்தையுமே நாம கடைபிடிக்காம இருக்கிறது, பூஜைகள் வந்து செய்யாம இருக்கிறது ஒரு வருட காலத்துக்கோ அல்லது அவரவர் குடும்ப வழக்கப்படி ஒரு 3 மாத காலத்துக்கோ நீங்க இந்த மாதிரி விரதங்கள் வந்து கடைபிடிக்கிறத வந்து தவிர்க்கிறது வந்து நல்லதுதான். இறப்பு தீட்டு நம்ம அவரவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறப்பவே. ஓரளவு நீங்க கேட்டிருந்த அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் வந்து ஆன்சர் வந்து கொடுத்துட்டேன். அதாவது நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே ஆன்சர் வந்து சில பேருக்கு வந்து கொடுத்துருந்தோம். இன்னும் சில பேர் கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டதுனால தான் நான் இங்கே வீடியோலையும் அதை வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது தவிர்த்து இன்னமும் இந்த தைப்பூச விரதம் குறித்த உங்களுக்கான கேள்விகள் இருக்குது. அதே போல் வேறு ஏதாவது வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதுவரைக்கும் இந்த பதிவில் தைப்பூச விரதம் குறித்த நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருந்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.